எங்கள் வீட்டில் மூணாவது அடை வச்சிருந்த கோழியும் குஞ்சு பொரிச்சிருச்சு. இந்த கோழி எப்போவுமே பதினஞ்சு முட்டை பதினாறு முட்டைன்னு வைப்பேன். பதினஞ்சு முட்டை குறையாம குஞ்சு பொரிச்சிரும். ஒரு தடவைலாம் பதினாறு முட்டை குஞ்சு பொரிச்சிருந்தது. இந்த தடவை என்னமோ தெரியல, ஒன்பது குஞ்சு தான் பொரிச்சிருந்தது. பதிமூணு முட்டை வச்சுருந்தேன். நாலு முட்டை கிட்ட கூ முட்டையாயிருச்சு. ஒரு முட்டை அடையிலே உடச்சிருச்சு. உடச்ச முட்டையை ஆல்ரெடி நான் தூக்கி தூர போட்டுட்டேன். இந்த நாலு முட்டையிலையுமே குஞ்சு இருக்கான்னு பார்க்குறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, லைட் ஆன் பண்ணி லைட்டில் வச்சு பார்க்குறப்ப மூணுலேயுமே கரு உருவாயிருந்தது. ஆனால் வந்து பாதியில் என்ன காரணத்தினால வளரலைன்னு தெரியல, வளராமல் போயிருச்சு. பரவாயில்ல, ஒன்பது குஞ்சு பொரிச்சதே பெரிய அதிசயம். அடிக்கிற வெயிலுக்கு அத்தனையும் அவிஞ்சு போயிரும்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ தாக்கு பிடிச்சி ஒம்பது குஞ்சு பொரிச்சிருச்சு. இன்னொரு கோழியெல்லாம் நாலு குஞ்சு தான் பொரிச்சுது. அடைய விட்டு இறக்கி வச்சுட்டு கோழி குஞ்சை எல்லாத்தையுமே எடுத்து எங்கள் கூண்டில் அடைச்சிட்டு பொரிச்ச அந்த ஓடு சட்டியோட மண்ணோட கொண்டு போய் ரோட்டில் போய் போட்டுட்டு வந்துட்டு இந்த கோழிக்கு கோழி தீவனம் போட்டு தண்ணியை இறக்கி வச்சாச்சு. கோழி குஞ்சு அப்படியே ஜாலியாக குடிச்சிட்டு அந்த கோழி தீவனத்தை தின்னுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்துச்சு.